Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்னென்னா என்னுடைய டியூஸ்டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 11 o'clock மேலே ஆகிடுச்சு. இன்றைக்கி காலையிலேயே எழுந்து எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு டிஃபனுமே சாப்பிட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இன்றைக்கி வேல்மாறல் படிச்சுட்டு பூஜை பண்ணலாம் முருகருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கரண்ட் ஆஃப் ஆனதுனால என்னுடைய எல்லா ஐடியாவும் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. சரி ஈவினிங் மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சரி மேலே காய போட்டிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிடலாம். தமிழ்நாட்டில் சைக்ளோனுன்றதுனால இங்கே வந்து ஒரு 1 வீக்காகவே வெயிலே இல்லை. வெயில் இல்லாததுனால 2 days 3 days ஆனாலும் துணி எல்லாமே காய மாட்டேங்குது. எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வெயில் வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுத்து வெயிலில் போட வேண்டியதாக இருக்குது. அதுவும் பெட்ஷீட் எல்லாமே 1 வீக்காக காய வச்சிட்ருக்கேன், காயவே இல்லை. இன்றைக்கி மார்னிங்கே நானும் தலைக்கு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. இன்றைக்கி டிஃபன் வந்து சேமியா உப்புமா செஞ்சுருந்தேன். அதோட ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். தலையெல்லாமே சரி கொஞ்ச நேரம் போய் தட்டிட்டு வெயிலில் சன்லைட்டில் காய வச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தட்டிகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி தட்டினா கொஞ்சம் முடியெல்லாம் உதிரி உதிரியானா சீக்கிரமாக காயும். அம்மா எடுத்துகிட்டு வந்திருந்த முறுக்கு அப்புறம் அதிரசம் எல்லாம் தீபாவளி பலகாரம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் இன்லாஸ் வீட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே பேக் பண்ணி வச்சுட்டேன். சரி ஹஸ்பண்ட் வந்த பிறகு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் லேட்டாக வந்ததுனால 2 பேரும் போக முடியல. சரி இன்றைக்கியும் வெயிட் பண்ண வேண்டாம், நம்மளே போய் நடந்து கொடுத்துட்டு வந்துடலாம், வாக்கிங் மாதிரி ஆகும்னு சொல்லி நான் கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். சரி நடந்து போயிட்டு வந்தால் கொஞ்சம் எனக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும், வெயிலில் நடக்கணும் வெயிலில் இருக்கணும் போல் இருந்தது. சரி நானும் எல்லாமே எடுத்துகிட்டு பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். 2 கவர் 3 கவர் பேக் பண்ணியிருந்தேன் இன்லாஸ்க்கும் அப்புறம் இங்கே ரிலேட்டிவ் வீட்டுக்கும் கொடுத்துட்டு நைட்டே இங்கே கொஞ்சம் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்துருந்தேன். எல்லாருமே இப்படி ஷேர் பண்ணுவாங்க, அதனால் நானும் ஷேர் பண்ணிப்பேன். அவங்க வீட்டில் செய்கிறத பக்கத்து வீட்டிலலாம் நெய்பர்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் ஊரில் அவங்க வில்லேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வர ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸு அப்புறமா கீரை அதை எல்லாமே ஷேர் பண்ணிப்பாங்க இங்கே பக்கத்துலலாம். நானும் அந்த மாதிரி தான். எங்களுக்கு வந்து ஊரில் நிலம்லாம் இல்லாததுனால நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் ஷேர் பண்ண முடியாது. ஏதாச்சும் வீட்டில் செஞ்சால் இல்லை யாராச்சும் அதிகமாக கொடுத்துருந்தா ஷேர் பண்ணிப்பேன் நானும். ஷேரிங் வந்து ரொம்பவே நல்லது தானே. அதுக்கப்புறம் எல்லாமே எடுத்து வச்சுட்டு பேக்கில் கிளம்பிட்டேன். வெயிலில் போயிட்டு வந்தால் முடியுமே கொஞ்சம் நல்லா காஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஃப்ரீ ஏராக விட்டுட்டு கிளிப் மட்டும் போட்டுட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போய் கொடுத்துட்டு வந்து ஈவினிங் மேலே நான் வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டேன். அங்கேருந்து வந்து கொஞ்சம் ஸ்டிச்சிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறமா மூஞ்செல்லாம் கழுவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு தலையுமே நல்லா வெயிலில் காஞ்சதுனால ஸ்மூத்தியாக இருந்தது. தலை வாரதுக்கே சூப்பராக இருந்தது. முடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த அன்னைக்கு. அப்புறம் பூவெல்லாம் கொஞ்சம் இருந்ததுனால பூ கொஞ்சமாக தான் இருந்தது. சரி ஒரு ஒரு பூ மட்டும் வச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பூஜை பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருந்தேன். சரி வெத்தலை தீபம் போடலான்னு நினச்சேன், பார்த்தா வெத்தலை இல்லை.
போய் வாங்கிட்டு வரலனாலும் மழை பிடிச்சிக்கிச்சு ஈவினிங் மேலே. சரி, வேல்மாறல் பூஜை மட்டும் படிச்சுட்டு, வேல்மாறல் படிச்சுட்டு பூஜை பண்ணிக்கலாம் முருகருக்கு அப்படின்னு தான் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். பூ வந்து ஒன்று ஒன்று தான் போட்டேன். ஆனாலும் எல்லாத்துக்குமே பத்துற மாதிரி வந்துடுச்சு பூ. காலையில் ஏற்றின விளக்கு எரிஞ்சிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நானும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து வத்தி கற்பூரம் எல்லாம் ஏற்றி முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருந்தேன். வேல்மாறல் வந்து தொடர்ந்து பாராயணம் பண்ண 48 நாள் வீடியோ போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் நான் எப்படி பூஜை பண்ணேன் அப்படின்றதையும் போட்டிருந்தேன். அதை வந்து ஷார்ட்ஸில் நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். அப்புறமா வீட்டில் இருந்த வாழைப்பழம் மட்டும் வச்சு நெய்வேத்தியமாக சாமி கும்பிட்டுட்டேன். என்னென்னா முருகருக்கு செய்யணும்னு நம்ம நினச்சா, நம்ம நினச்சா ஒண்டியும் பத்தாது, அது முருகரும் நினைக்கணும். முருகர் நினச்சாதான் நம்ம அவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணுன்னா செய்ய முடியும். ஒரு வேளை நம்ம வெத்தலை தீபமே ஏற்றணுன்னா, இல்லை வேல்மாறல் படிக்கணும்னா, எதுவாக இருந்தாலும் முருகருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் முருகரை வந்து நம்ம வணங்க முடியும். இந்த 48 நாள் பூஜை பண்ணும்போது தான் நான் அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான்லாம் 48 நாள் பூஜையை வந்து கண்டினியூஸாக பண்ணுவேனா அப்படின்றதே எனக்கு பெரிய விஷயம். வீட்டில் வந்து 48 நாள், அது இல்லாமல் நான்வெஜ்ஜுமே செய்யலை. அது எப்படி தான் எனக்கு அமைஞ்சிச்சின்னு தெரில. ஹஸ்பண்டும் கேட்கல, அதுக்கான சுச்சுவேஷனும் அமையாத மாதிரி முருகர் எனக்கு வந்து அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதுக்கே நான் ரொம்பவே முருகருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா 48 நாள் 48 நாள் சொல்கிறத விட 60 நாளே நான் வீட்டில் நான்வெஜ் செய்யலை. நான்வெஜ் செய்யாமல் 48 நாள் முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணி செவ்வாய் வெள்ளி இல்லை செவ்வாய் சஷ்டி டைமில் வெற்றிலை தீபமும் போட்டு ஒரு மண்டலம் முருகருக்காக நான் வந்து பூஜை பண்ணது எனக்கு மனசுக்கு என் லைஃப்லேயே நிறைவான பூஜை பண்ணக்கூடிய 48 நாள் எதுன்னு கேட்டேன்னா நான் அந்த பூஜை நாட்களை ஒண்டி தான் சொல்லுவேன். விளக்கேற்றினோடனே ரொம்பவே பிரகாசமாக சூப்பராக இருந்தது. நான் ஆல்மோஸ்ட்டு 1 வீக்குக்கு மேலேயே ஆயிடுச்சு நான் பூஜை பாத்திரமெல்லாம் கழுவி. ஆனாலும் இன்னுமே பளிச்சுன்னு தான் இருக்குது பாருங்கள். சரி, வேல்மாறல் பாராயணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி உக்காந்து முருகருடைய ஃபோட்டோஸ் பார்த்துட்டே வேல்மாறல் பாராயணம் பண்ணிகிட்ருந்தேன். ஸ்லோவாக தான் படித்தேனே அன்னைக்கு. வேல்மாறல் எல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் ஒர்க் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் போயிட்டுருந்தது அன்றைக்கி வந்து ஸ்லோவாக என்னுடைய ஈவினிங் ரொட்டீன். ஏன்னா மழை வந்ததுனால வெளியும் போக முடியாது, வீட்டுக்குள்ளே இருந்ததுனால எல்லாமே ஸ்லோவாக பீஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்த பிறகு டின்னர் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு முடித்து எல்லாம் எடுத்து வச்சுட்டு போய் வெசஸ் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சுட்டு நான் படுக்க போயிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.